Hi friends, welcome to Vaniraman இல்லத்தில். இன்றைக்கி டிராகன் ஃப்ரூட்ஸ். டிராகன் ஃப்ரூட் வந்து நிறைய பேருக்கு டேஸ்ட்டு பிடிக்கலன்னு அதை யூஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து இந்த டிராகன் ஃப்ரூட்ஸை வந்து லெமன் பிழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் இதோட. இல்லைனா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸை கலந்து இதில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இன்றைக்கி நான் பலாப்பழம் போட்டு இந்த டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி குடித்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அதோட கூட ஆட் பண்ணி கண்டிப்பாக இதை குடிங்க. இது கிடைக்கிற இந்த சீசன் டைமில் இதை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த டிராகன் பழத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கும் நிறைந்திருக்குது. இதனால் இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. இதயத்திற்கு நல்லது, சருமத்திற்கு நல்லது. எடை இழப்பு, எதை வெயிட் க குறைக்கணும்னு நினைக்கிறாங்களா அவங்களாம் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. அதனால் இதை கண்டிப்பாக இந்த பழத்தெல்லாம் கண்டிப்பாக பார்த்தா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன பிடிக்குதோ ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரூட்ஸை, சரிங்களா? இந்த டிப்ஸ் என்ன பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். வாழ்க வளமுடன்.